ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நாளை நாள் உருவாக இருக்கக்கூடிய அற்புதமான பௌர்ணமி எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் என்னென்ன மாற்றங்களானது நிகழ இருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தோடு சேர்த்து பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளும் பிறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த மாதத்தில் நடக்கக்கூடாதது நடந்திருக்கலாம், இல்லை நடக்க வேண்டியது நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பாக அடுத்த மாதத்துக்கு வந்து தள்ளப்படுது. ஸோ அப்படி தான் இப்போ பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான டிசம்பர் மாதம், சொல்லப்போனால் ஆண்டினுடைய கடைசி மாதம், பன்னிரெண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பரில் ரொம்பவே முக்கியமான ஒரு மாதம் தான். ஏன்னா புதுசாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தாண்டானது பிறக்க ஆரம்பிச்சிடும். இந்த வருடத்தினுடைய கடைசி அப்படிங்கும் பொழுது என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்கோ அதை பொறுத்து இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிசம்பர் நாலு நாளைக்கு நாள் உருவாகக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா எத்தகைய ஸ்பெஷல் அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி வருவதுண்டு தான், இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே அது சிறப்பாக தான் இருக்குது. இப்படி பன்னிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிகளை எல்லா பௌர்ணமியை விட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை தான் சிறப்பான பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வந்திருக்கு. திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலு வியாழக்கிழமை காலையில் ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்துக்கு ஆரம்பமாகி டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்க போகுது. ஸோ இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில காலையில் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் முடியுது. அதனால் பௌர்ணமியில் கிரிவலம் போகக்கூடியவங்க எல்லாருமே வெ வியாழக்கிழமையில வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை காலையில் வரைக்கும் போகலாம். கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஏன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தான் உருவாகும். அந்த மாதிரி கார்த்திகை மாத பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் வரும், ரிஷபராசியில் வரும். அதாவது சூரியனினுடைய நட்சத்திரமான கார்த்திகையில் சந்திரன் இருக்கும் பொழுது செவ்வாயின் ராசியான விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் கார்த்திகை பௌர்ணமி வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு ஆண்டுமே கார்த்திகை பௌர்ணமி வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை போலவே ரோகிணி நட்சத்திரத்தில் தான் வந்திருக்கு. இது மாதிரி ஒரு சில ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா திதிகள் நட்சத்திரங்கள்லாம் மாற்றம் வரும். இதெல்லாம் வந்து இயல்பு தான். இதெல்லாம் வந்து அதே டைம்லேயே வரும், அதே நாள்லேயே வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. திருவண்ணாமலையில் மகாதீபம் டிசம்பர் புதன்கிழமை மூணாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லேயே வந்து ஏற்றிடுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம்? வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யலாம், பார்வதி தேவியை வழிபாடு செய்யலாம், அடுத்ததாக பெருமாள் வழிபாடு செய்யலாம், சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்யுங்க. தான தர்மங்கள் செய்யறது பல மடங்கு உங்களுக்கு புண்ணியங்களை தரும். அது மட்டும் இல்லாமல் சனி தோஷத்தையும் வந்து போக்கி கொடுக்கும். ஸோ என்ன செய்யறது அப்படின்னு தெரியாதவங்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். அன்னைக்கு தானம் செய்யுங்க. யாருக்காவது இல்லாதவர்களுக்காக பார்த்து செய்யுங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயந்தான் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து மாற்றி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஸோ கார்த்திகை மாத பௌர்ணமியில் எப்படி வந்து வழிபாடுகள் செய்யணும், திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கார்த்திகை தீப திருநாள். ஸோ எல்லாருமே உங்களுடைய வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் அப்படியே ஒளிமயமாக மாற்றம் பெறும். நிறைய சிறப்புகளோடு இருக்கக்கூடிய கார்த்திகை பௌர்ணமியை பற்றியும் டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களால் மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையை எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். பொதுவாக மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு செய்ய மாட்டாங்க. செலவு செய்யணும் அப்படின்னா கூட அதை கணக்கு பார்த்து தான் செய்வாங்க. பார்த்து பார்த்து செலவு செய்யக்கூடியவங்க, ஆடம்பர செலவை தவிர்க்கக்கூடியவங்க அப்படின்னு இவங்கள சொல்லலாம். ஸோ என்னதான் வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணணும் அப்படின்றது இவங்களுக்கு வந்து தோணவே தோணாது. பத்து ரூபா செலவு பண்ணால் கூட அதை பார்த்து பார்த்து செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அதாவது மேலதிகாரிகள் ஒரு வேலையை உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் உடனே வந்து செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முழுமையான ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த வேலையும் தவிர்க்காதீங்க. அவங்க சொன்னாங்கன்னா உடனே கேட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் ஒரு வேளை உங்களுடைய உத்தியோகத்தில் மாற்றங்களை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். அடுத்ததாக வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கெல்லாம் கவலை வந்து தேவையில்லாதது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சின்னதாக நீங்கள் எதுவும் தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட அதை விரிவாக்கம் செய்யலாம். அந்த விரிவாக்கத்துக்கு உங்களுக்கு முதலீடுகள் தேவை இல்லையா? அந்த முதலீடுகளுக்கு நீங்கள் வங்கியை அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். ஸோ கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். எந்த விதமான தொல்லையும் இருக்காது, அலைய வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு உடனே வந்து கொடுத்துருவாங்க. அதற்குண்டான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸோ அப்ரோச் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக முயற்சி பண்ணால் கூட கிடைக்காததெல்லாம் கூட இப்போ வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க இந்த நாட்களை. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு, பெண்களுக்கு நீங்கள் பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு வாங்கின தங்க நகைகளை அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் அந்த கடனை எல்லாத்தையும் வந்து நீங்கள் அடைப்பீங்க. நகைக்கடன் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் ஒரு சில நகைகளை நீங்கள் மீட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய முயற்சி தான், நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றம் இருக்குது. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை அப்படின்ற அளவுக்கு சம்பளம் கிடைக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் எதாவது கிடைச்சிட்டே இருக்கும், வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில நேரங்களில் கதாநாயகரான வாய்ப்புகள் கூட வந்து இருக்குது. அதுக்கு இணையாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. இந்த டிசம்பரில் வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதான். இந்த காலகட்டங்களில் மற்ற மாணவர்களோடு நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா அவங்களோட கொஞ்சம் கவனமாகவே வந்து போயிட்டு வரணும், ரொம்ப முக்கியம். அதே போல் வண்டி வாகனங்களை ஓட்டக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேகத்தை வந்து குறைக்கிறது ரொம்ப அவசியம். இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசியை உடையவங்க வெளியில் போகிறீங்க அப்படின்னா தனியாக எதுவும் வண்டி வாகனங்களை இயக்க வேண்டாம், யார் கூடாது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ வேகமாக போகணும், அவசரமாக போகணும் அப்படின்றதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு வேகம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். ஸோ உணர்ந்து செயல்படுங்க, நிதானமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் உங்களுக்கு இந்த டிசம்பரில் வந்து ஏற்பட இருக்குங்க. சொல்லப்போனால் ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகள் வந்து அபரிவிதமான மாற்றங்களை கொடுக்கும். அதே ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகளே வந்து நமக்கு மோசமான விளைவுகளை கொடுத்துடும். ஆனால் இந்த காலம் உங்களுக்கு ஒரு படைப்பாற்றல் காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களால் ஏதாவது ஒன்று சாதிக்க முடியும். இந்த சாதிக்கணுன்ற எண்ணத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்போ தான் வந்து முயற்சி பண்ணுவீங்க. முயற்சி தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வெற்றிகளை கொடுக்கும். ஸோ புதுவிதமான யோசனைகள், திட்டங்கள் எல்லாமே உங்களுடைய மனசுக்கு வரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர். தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் வாழ்க்கையில தான் நீங்கள் முன்னேற்ற பாதையை இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பணியிடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்களும் அப்படிதான் நல்ல வேலை செய்வீங்க. முழுமையான அர்ப்பணிப்போடு நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான வெகுமதியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
என்னதான் உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு ஆதரவு இருந்தாலுமே கூட நிதி விஷயம் அப்படின்னு வரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா பணம் பார்த்து பார்த்து செலவு பண்ணக்கூடியவங்க தான். ஆனாலுமே செலவு அப்படிங்கிறத தவிர்க்க முடியாமல் இருக்கும் பொழுது என்ன பண்ண முடியும், அதை செஞ்சு தானே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா திடீர் செலவுகள் பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டு பண்ணும். திடீர்னு வரக்கூடிய செலவுகளை சமாளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கையில் காசு பணம் இருக்கணும். அதனால் அதற்கான விஷயங்களையும் நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அடிக்கடி சோர்வு, மன அழுத்தம், தூக்கம் இல்லாமல் போகிறது, இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஸோ ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வெடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மனசுக்கு அமைதி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாடல் கேட்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு மற்றவங்களோட பேசுகிறது பிடிக்கும். மனசு விட்டு ஷேர் பண்ணிட்டீங்க ஒருத்தவங்கள்ட்ட அப்படின்னா உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் குறையும். அந்த மாதிரி மன அமைதிக்கு தியானம் செய்யலாம், யோகா வந்து பண்ணலாம். இது மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுதும் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப வந்து சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை செய்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றத உங்களால் வந்து சரி பண்ணிக்க முடியும். இருந்தாலுமே கிரக அமைப்புகளின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த காலகட்டங்களில் அம்பாளை வழிபாடு செய்யுங்க. அம்பாளை உங்களுக்கு எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய தெரியுமோ அப்படிலாம் வழிபாடு செய்யலாம். இப்படித்தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் கோவிலுக்கு போய் தான் அம்பாளை வழிபாடு செய்யணும் அப்படின்றதும் கிடையாது. ஸோ கோவில் அப்படின்றது நீங்கள் அங்கே போகும்பொழுது அங்கே ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கிறதுனால மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். அதனால தான் வீட்டில் இருந்து வழிபாடு செய்கிறத விட ஆலயங்களுக்கு போய் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. ஆனால் உங்களால் முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டிலேருந்தே செய்யலாம். அம்பாளுக்கு வந்து முல்லை பூ வாங்கி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து காணாமல் போகும். இந்த பதிவு கண்டிப்பாக மிதுன ராசினியர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.